அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளத் தூய்மை பற்றிய விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தின் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹ். நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே. ஒவ்வொரு மனிதரும் அவர் எண்ணியது உண்டு. அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் ஒருவரின் ஹிஜ்ரத் எண்ணம் ஆகிவிட்டால் அல்லாஹ்விற்காகவும் அவரது தூதருக்காகவும் ஆகிவிடும். ஒருவரின் ஹிஜ்ரத் உலகத்தை அடைவதற்காக அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக என்று ஆகிவிட்டால் அவர் எதை நினைக்கிறாரோ அதே நடந்துவிடும். அவரது ஹிஜ்ரத் எதற்காக செய்தாரோ அதுவே ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேற்கண்ட ஹதீஸின் மூலம் நாம் செய்யும் அமல்களில் எதை நிய்யத்து வைக்கிறோமோ அதுதான் கிடைக்கும். அதாவது பெருமையையும் புகழையும் நாடினால் அது கிடைத்துவிடும். அப்படி இல்லாமல் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி அமல் செய்து மறுமையில் உயர் பதவி கிடைக்க அது காரணமாக அமையும். அப்படி இல்லாமல் பெருமைக்காக தான தர்மம் செய்தவரையும் மார்க்க அறிவு பெற்ற மார்க்க அறிஞரையும் பேரும் புகழும் அடையும் நோக்கத்துடன் மார்க்க யுத்தத்தில் சஹீதானவர்களையும் மறுமை நாளில் அல்லாஹ் விசாரணை செய்து நரகத்திற்கு அனுப்புவான். காரணம், அவர்களிடத்தில் இஹ்லாஸ் என்ற உள தூய்மை இல்லாததுதான். எந்த ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் பரிசுத்த எண்ணத்துடன் செய்ய வேண்டும். நாம் கலப்படம் இல்லாத சுத்தமான பொருட்களை எவ்வளவு விரும்புவோமோ அதே போல்தான் அல்லாஹும் கலப்படமில்லாத பரிசுத்த எண்ணத்துடன் செய்யப்பட்ட அமல்களைத்தான் நம்மிடம் எதிர்பார்க்கின்றான், விரும்புகிறான். இஹ்லாசுடன் செய்யக்கூடிய அமல்களுக்கு இவ்வுலகிலும் பிரதிபலன் கிடைக்கின்றன. மூன்று நபர்கள் பிரயாணம் செய்யும் பொழுது ஒரு குகையினுள் இரவு தங்கினார்கள். ஆனால் அவர்கள் மூவரும் வெளிவர முடியாமல் அக்குகையினுள் மாட்டிக்கொண்டார்கள். என்ன செய்வது என்றே தெரியாமல் அவர்களுக்கு புரியவில்லை. அந்நேரத்தில் அம்மூவர்களும் செய்த நல்ல அமல்களை சொல்லி அல்லாஹ்விடம் துஆ கேட்டார்கள். இறைவா, எனக்கு வயதான பெற்றோர் உண்டு. அவ்விருவரும் உண்ணும் முன் குடும்பத்தாருக்கோ ஊழியருக்கோ நான் பால் தரமாட்டேன். ஒரு நாள் விறகு தேடி வெகு தூரம் சென்று விட்டேன். இரவு கடந்து விட்டது. என் பெற்றோருக்காக நான் பால் கறந்து எடுத்து வந்தேன். இருவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர்.
எழுப்ப மனமில்லாமல் அவர்கள் விழிக்கும் வரை காத்திருந்தேன். அதற்கு முன் என் குடும்பத்தினருக்கு அதனை கொடுக்க விரும்பவில்லை. என் தாய் தந்தையர் குடிக்கும் வரை. இறுதியில் காலை நேரம் வந்துவிட்டது. குழந்தைகள் என் காலடியில் பசியுடன் தூங்கிவிட்டார்கள். என் பெற்றோர் விழித்தனர். இருவரும் பாலை அருந்தினார்கள். இறைவா, உன் திருப்தியை நாடி இதை நான் செய்திருந்தால் இந்த பாறை மூலம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையை நீக்குவாயாக என்று அவர்களில் ஒருவர் பிரார்த்தித்தார். உடனே அதிலிருந்து வெளிவர இயலாத அளவுக்கு பாறை சிறிது விலகியது.
بسم الله الرحمن الرحيم.
இன்னொருவர், இறைவா, பல கூலியாட்களை வைத்து வேலை வாங்கிக் கொண்டிருந்தேன். அவர்களில் கூலியை ஒருவரைத் தவிர அனைவருக்கும் கொடுத்துவிட்டேன். தனக்குரியதை விட்டுவிட்டு அவர் சென்று விட்டார். அவரது கூலியை தொழிலில் பயன்படுத்தினேன். அதிலிருந்து லாபம் பெருகியது. சில காலம் கழித்து என்னிடம் அவர் வந்தார். அல்லாஹ்வின் அடியாரே, என் கூலியை எனக்கு தந்துவிடுவீராக என்று கூறினார். நீ பார்க்கும் இந்த சொத்து அனைத்தும் உன்னுடையதுதான். ஒட்டகம், மாடு, ஆடு, அடிமை அனைத்தும் உனக்கே என்று கூறினேன். அல்லாஹ்வின் அடியாரே, என்னை கேலி செய்யாதீர் என்று கூறினார். நான் உன்னை கேலி செய்யவில்லை என்று விஷயத்தை கூறினேன். உடனே அவர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டார். அதிலிருந்து எதையும் அவர் விட்டு செல்லவில்லை. இறைவா, உன் திருப்தியை நாடி நான் இதை செய்திருந்தால் நாங்கள் இப்பொழுது உள்ள இந்த நிலைமையை எங்களை விட்டு நீக்குவாயாக என்று நான் கேட்டேன். உடனே பாறை விலகியது. மூவரும் குகையை விட்டு வெளியேறினார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நல்ல அமல்களை சொல்லி அல்லாஹ்விடம்.